ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு கோலா உருண்டை குழம்பு தான் வச்சுருக்கோம். இந்த கோலா உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு உங்களுக்கு அந்தளவுக்கு செலவே இருக்காது. ஏன்னா நம்ம மட்டன் சிக்கன் வாங்கி தான் நிறைய செலவு பண்ணி வைப்போம். ஆனால் இதில் செலவே இருக்காது, ரொம்ப சிம்பிள் ஈஸி. வாங்க பார்க்கலாம். மீல் மேக்கர் மீல் மேக்கர் வச்சு தான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக நம்ம மட்டனில் வைக்கிற மாதிரி கோலா கோலா உருண்டை குழம்பு வைக்க போகிறோம். அதை வெந்நீரில் எடுத்து போட்டுட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அதில் சோம்பு, பெரிய வெங்காயம் இதை போட்டு தண்ணியே இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் பொட்டுக்கடலையை கொஞ்சம் பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அது ஏன்னா அதில் அந்த பைண்டிங்காக வர்றதுக்காக அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதை நல்லா போட்டு உங்கள் காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி இதில் எல்லாமே போட்டுக்கலாம். நீங்கள் போட்டு நல்லா பிசைஞ்சிங்க. அந்த பைண்டிங்க்கு உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கோங்க. தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சமாகவே தேவைப்படும். தண்ணி நிறைய ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா தான் பொட்டுக்கடலை நிறைய தேவைப்படும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி போகும். இப்போ இந்த மாதிரி நம்ம பால் பாலாக உருட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டையாக போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது எண்ணெயில் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிச்சிட்டு போடுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் கலர் வர்ற மாதிரி பொரித்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்ட்டும் உள்ளார சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு அடுத்து என்னென்ன தேவைங்கிறதெல்லாம் பார்ப்போம். தாளிக்கிறதுக்கு பட்டை ஜாமான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இருக்குது. தக்காளி, வெங்காயம், புதினா, மல்லி, உப்பு, குழம்புத்தூள் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கல்லெண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சுருக்க தாளிப்பு எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தையும் போட்டுட்டு இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிடலாம் நம்ம. அடுத்து தக்காளி, உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். புதினா மல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா அதில் வதக்கிடலாம். நல்லா எல்லாம் வதங்குற அளவுக்கு வதக்கிட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போடுறேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம். அதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊற்றி கொதிக்க விடுங்க. அப்போ தான் நம்ம கோலா உருண்டை போடுறப்ப கரெக்டாக இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம பொரித்து வச்சுருக்க எல்லா கோலா உருண்டையும் இதில் போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும்.
நல்லா மசாலாலாம் அதுக்குள்ளார ஏறி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். உடையாமல் நீங்கள் கரண்டியை போட்டு கலக்கிறாதீங்க, இல்லைன்னா உடஞ்சி போயிடும். அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. Thank you.